சிறுத்தை கனியை எச்சரித்த மதுரை பாஜக செயலாளர் வீரமுத்து மீது P C R வழக்கு பாய்ந்தது. கொந்தளிக்கும் பாஜக தொண்டர்கள். வணக்கம் நண்பர்களே. thirumavalavanஇன் விடுதலை சிறுத்தை கட்சியினர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை சாலையில் சரமாரியாக தாக்கிய விவகாரம் பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. குறிப்பாக அது குறித்த வீடியோவை தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது சோசியல் மீடியாவில் வெளியிட்டதை அடுத்து அவரை குற்றம் சாட்டினார் thirumavalavan. வழக்கறிஞர் ஸ்கூட்டர் மீது தனது கார் இடிக்காத போதும் எனது கார் அவரது ஸ்கூட்டரில் இடித்தது போன்று வீடியோ வெளியிட்டு எனக்கு எதிரான ஒரு அரசியல் செய்கிறார்கள் அண்ணாமலை என்று கூறி வந்தார் thirumavalavan. அதோடு நடு ரோட்டில் வழக்கறிஞரை vck ரவுடிகள் தாக்கிய போதும் அவர்கள் மீது தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் அதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த நேரத்தில் பிரதமர் மோடியின் காரை வழிமறிப்பேன், அண்ணாமலை தலித் ஏரியாவில் ஓட்டு கேட்டு வந்தால் செருப்பால் அடிப்போம் என்று அவருக்கு எதிராக ஆவேசமாக பேசியிருந்த சிறுத்தை கனி மீது இப்போது வரை தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் சிறுத்தை கனியை எச்சரித்த மதுரை பாஜக செயலாளர் வீரமுத்து மீது P C R வழக்கு பாய்ந்திருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த விவகாரத்தில் ரவுடித்தனம் செய்த விசிகவினரை தமிழக அரசு பாதுகாக்கிறது. அவர்களின் வன்முறை செயல் மோடி அண்ணாமலைக்கு எதிராக மிரட்டல் விட்ட விசிகவினரை தட்டி கேட்ட பாஜக மீது நடவடிக்கை எடுக்கிறது. இது தற்போது தமிழக அரசியலில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் பாஜகவினர் மட்டுமின்றி சாதாரண தமிழ்நாட்டு மக்களும் ஒரு வழக்கறிஞரை நடுரோட்டில் அடித்தவர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஏன், அதை தட்டி கேட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதன் பின்னணி என்ன என்று திமுகவை நோக்கி பகிரங்கமாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு முழுக்க கடைகளில் மாமூல் வாங்கி வருவதே விசிகவினர் தான். இந்த கட்சியை தடை செய்துவிட்டால் எந்த ஒரு ரவுடிகளும் மாமூல் கேட்டு யார் கடை முன்பும் வந்து நிற்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தமிழ்நாடு முழுக்க மாமூல் வேட்டையாடி வருகிறது என்று கூறும் தமிழக பாஜகவினர் விசிகாவின் சிறுத்தை கனி பிரதமர் மோடியின் காரை மறிப்போம், அண்ணாமலையை செருப்பால் அடிப்போம், ஒரு பாஜக காரன் கூட மதுரையில் வேஷ்டி கட்டிக்கொண்டு நடக்க முடியாது என்று பொதுவெளியில் மேடை போட்டு பேசினார். ஆனால் அப்படிப்பட்ட நபரை கைது செய்யாத தமிழக அரசு அப்படி பொதுவெளியில் பேசிய நபரை தட்டி கேட்ட பாஜக மாவட்ட தலைவர் மீது வழக்கு பதிவு போட்டிருப்பது எந்த வகையில் நியாயம்? அதோடு இந்த ரவுடிசத்தை செய்த இவர்கள் தங்களை தட்டி கேட்ட மதுரை பாஜக வீரமுத்து மீது P C R ஆக்டிவில் வழக்கு போட வேண்டும் என்று மனு கொடுக்கிறார்கள். குறிப்பாக P C R என்பது ஷெட்யூல் காஸ்ட் மக்களின் பாதுகாப்புக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டமாகும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை ரவுடிசம் செய்யும் இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடாது. இன்றைக்கு மதுரை பாஜகவின் வீரமுத்துவுக்கு நடந்த இதே சம்பவம் நாளை மற்ற பாஜக நிர்வாகிகளுக்கும் நடக்கும்.
இந்த விசிகவினரே ரோட்டில் செல்லும் நபர்களை பிடித்து அடிப்பார்களாம். அப்படி அடித்துவிட்டு அவர்கள் மீது இவர்களை புகார் கொடுப்பார்களாம். இவர்கள் தலித் என்பதற்காக அந்த புகாரை அப்படியே எடுத்து காவல்துறை நடவடிக்கை எடுப்பார்களாம். இது எப்படிப்பட்ட சட்டம் என்று ஆவேச குரல் கொடுத்து வரும் பாஜகவினர், எங்களது பாஜகவின் அண்ணாமலை ஒரு அடி அடித்தால் இரண்டு அடி கொடுப்பேன் என்று சொன்னார். நாங்களும் அவர் பாதையில் தான் பயணிக்கிறோம். அதனால் தேவையில்லாமல் எங்களை சீண்டினால் அதன் பின் விளைவுகள் படு பயங்கரமாக இருக்கும் என்பதை விசிகவினர் மறந்துவிட வேண்டாம். பாஜக காரன் ஆன்மீகவாதியாக இருப்பான், நாம் அடித்தாலும் வாங்கிக் கொண்டு செல்வான் என்று நினைக்க வேண்டாம். எங்கள் மீது அடி விழுந்தால் அண்ணாமலை சொன்ன மாதிரி அதே இடத்தில் இரண்டு அடி கொடுப்போம் என்று பாஜகவின் மாவட்ட மதுரையை சேர்ந்த பல நிர்வாகிகள் சோசியல் மீடியாவில் ஆவேச வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி, மது விற்பனையில் திமுக நம்பர் ஒன். தீபாவளிக்கு எழுநூத்தி தொண்ணூறு கோடி விற்பனை செய்து சாதனை. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருப்பதாக மார்த்தட்டி கொண்டு வருகிறார். அந்த வகையில் மற்ற இலாக்காக்களில் அவர் சொல்வது போன்று திமுக அரசு நம்பர் ஒன் சாதனை செய்திருக்கிறதோ இல்லையோ, டாஸ்மாக் வியாபாரத்தில் நம்பர் ஒன் என்கிற சாதனையை திமுக அரசு செய்துள்ளது. குறிப்பாக போதை பழக்கத்துக்கு தமிழ்நாட்டு பெரியவர்கள் மட்டுமின்றி பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் அடிமையாகிக் கொண்டு வருகிறார்கள். இதன் காரணமாக தமிழ்நாடு போதையில் தள்ளாடி வருகிறது. இந்த போதை பழக்கத்தினால் ஏகப்பட்ட சட்டவிரோத செயல்கள், வன்முறைகள், பாலியல் சம்பவங்கள் மற்றும் விபத்துகளும் ஏற்பட்டு வருகிறது. ஆனால் இதை பற்றி எல்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கவலைப்படாமல் தான் நம்பர் ஒன் ஆட்சி நடத்துவதாக கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் கூறி வருகிறார். இந்த நிலையில் கடந்த தீபாவளி அன்று பல பகுதிகளில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மதுபான கடைகள் திறந்து விற்பனை செய்யப்பட்டு வந்தன. அதோடு கடந்த ஆண்டு தீபாவளியின் போது டாஸ்மாக்கில் நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி விற்பனை செய்யப்பட்டிருந்தது. அதனால் இந்த ஆண்டு அறுநூறு கோடி விற்பனை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு இலக்கு நிர்ணயித்திருந்தது. ஆனால் வரலாறு காணாத அளவுக்கு எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு இந்த ஆண்டு மதுபான விற்பனை நடைபெற்றுள்ளது. குறிப்பாக அக்டோபர் பதினெட்டாம் தேதி இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடிக்கு மது விற்பனை செய்யப்பட்ட நிலையில் பத்தொன்பதாம் தேதி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று கோடியும் தீபாவளி அன்று இருநூத்தி அறுபத்தி ஆறு கோடியும் விற்பனையாகி இருக்கிறது. அந்த வகையில் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் எழுநூத்தி தொண்ணூறு கோடி மதுபானம் விற்பனை நடைபெற்றுள்ளது. இதில் மதுரை மாவட்டத்தில் அதிகபட்சமாக நூத்தி எழுபது கோடியும், சென்னையில் நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடியும், திருச்சியில் நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியும், சேலத்தில் நூத்தி ஐம்பத்தி மூன்று கோடியும் மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த தீபாவளியின் போது நானூத்தி முப்பத்தி எட்டு கோடி விற்பனை ஆகியிருந்த மதுபான விற்பனை இந்த ஆண்டு எழுநூத்தி தொண்ணூறு கோடி விற்பனையாகி தமிழ்நாடு மக்கள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் போதைக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. என்றாலும் தமிழக அரசை பொறுத்தவரை இதை பற்றியெல்லாம் கவலைப்படுவதில்லை. அடுத்த ஆண்டு இந்த எழுநூத்தி தொண்ணூறு கோடி என்பதை ஆயிரம் கோடியாக்க வேண்டும் என்கிற கோணத்தில் தான் செயல்படுவார்கள். அந்த வகையில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மு க ஸ்டாலின் செய்த சாதனைகளில் டாஸ்மாக்கில் தீபாவளிக்கு எழுநூத்தி தொண்ணூறு கோடி விற்பனை செய்ததுதான் நம்பர் ஒன் சாதனையாக பார்க்கப்படுகிறது.
அடுத்த செய்தி. விஜயால் மு க ஸ்டாலின் எடுத்த முடிவு. நாற்பது பெண் வேட்பாளர்களை இறக்கிவிடும் திமுக. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களின் ஓட்டுகளை குறிவைத்து பல திட்டங்களை மு க ஸ்டாலின் அறிமுகப்படுத்தி வருகிறார். தகுதி வாய்ந்த மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வருபவர் இலவச பேருந்து திட்டமும் செயல்படுத்தியுள்ளார். அதே போன்று இளைஞர்களை கவரும் வகையில் தவ புதல்வன், புதுமை பெண் போன்ற திட்டங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளார். ஆனால் தற்போது நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்திருப்பதால் திமுகவுக்கான இளைஞர்கள் பெண்களின் வாக்கு வங்கி குறைந்து விட்டதாக தெரிந்துள்ளது. குறிப்பாக பெருவாரியான பெண்கள் திராவிட கட்சிகள் தவிர மாற்றுக் கட்சிகள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கருத்து கணிப்புகளில் கூறியுள்ளார்கள். இதுதான் தற்போது மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதன் காரணமாக வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதுவரை இல்லாத அளவுக்கு திமுக சார்பில் நாற்பது பெண் வேட்பாளர்களை களமிறக்க அவர் முடிவெடுத்துள்ளார். அந்த அளவுக்கு விஜயின் வருகை திமுகவுக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சாமானிய பெண்களை விட படித்த பெண்கள் அரசியல் மாற்றம் வேண்டும் என்று அழுத்தமாக தங்களது கருத்தை பதிவு செய்துள்ளார்களாம். இந்த நேரத்தில் மு க ஸ்டாலின் நடத்திய கருத்து கணிப்பிலும் விஜய்க்கு இருபத்தி மூன்று சதவீதம் ஓட்டுகள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் திமுக சார்பில் முதன்முறையாக நாற்பது பெண் வேட்பாளர்களை களமிறக்க திட்டமிட்டுள்ளார்களாம். அதோடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுகவுக்கான வாக்கு வங்கி இன்னும் இறங்குவதற்கு வாய்ப்பிருப்பதால் நாற்பது பெண் வேட்பாளர்கள் என்பதை ஐம்பதாக உயர்த்தவும் மு க ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளாராம். இதற்கான உத்தேச பட்டியலை மாவட்ட செயலாளர்களிடம் கேட்கப்பட்டுள்ளதாம். எந்தெந்த தொகுதிகளில் பெண் வேட்பாளர்களை இறக்கலாம் என்பதுடன் அந்தந்த தொகுதிகளில் யார் யாரெல்லாம் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கிற விண்ணப்பங்களும் பெறப்பட்டு வருகிறதாம். அதோடு இப்போது தேர்தல் நெருங்குவதால் மீண்டும் விடுபட்ட மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு பட்டியலை எடுத்துள்ளார்கள். அந்த பெண்களுக்கு டிசம்பர் பதினைந்து முதல் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி அறிவித்திருக்கிறார். அந்த அளவுக்கு விஜயின் வருகை திமுகவுக்கு அச்சத்தை கொடுத்துள்ளது.
கனிமொழிக்கு முக்கிய பொறுப்பு கொடுத்த மு க ஸ்டாலின் அதிர்ச்சி அடைந்த உதயநிதி. தற்போது திமுகவில் மு க ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி தான் என்று ஆகிவிட்டதோடு திரைமறைவில் கனிமொழிக்கும் உதயநிதிக்கும் இடையே ஒரு போர் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அது இப்போதைக்கு வெடிக்கவில்லை என்றாலும் மு க ஸ்டாலின் காலத்துக்கு பிறகு கண்டிப்பாக திமுகவில் மோதல் வெடித்து கட்சியே இரண்டு துண்டுகளாகும் சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. இப்படியான நிலையில் கனிமொழிக்கு கட்சி ரீதியாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது என்று உதயநிதி கூறிய நிலையில் தற்போது தமிழகத்தை ஏழு மாவட்டங்களாக பிரித்துள்ள மு க ஸ்டாலின் தேர்தல் பொறுப்பாளர்களை நியமித்திருக்கிறார். அதில் தென் மண்டலத்தின் பொறுப்பாளராக கனிமொழியை நியமித்துள்ளார். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, விருதுநகர் உள்ளிட்ட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட முக்கிய தொகுதிகள் அதில் இடம்பெறுகிறது.
இதனால் தன்னுடைய ஆதரவாளர்களை அந்த தொகுதியில் அதிகமாக போட்டியிட வைத்து தனக்கான வட்டத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கனிமொழி திட்டமிட்டு வருகிறார். ஆனால் இப்படி கனிமொழி தென் மண்டலத்துக்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருப்பதால் உதயநிதியின் ஆதரவாளர்கள் கொந்தளித்து வருகிறார்கள். தங்களையெல்லாம் ஓரங்கட்டிவிட்டு தனது ஆதரவாளர்களுக்கு மட்டுமே அவர் முக்கியத்துவம் கொடுக்கிறார். இதனால் தென் மாவட்டங்களில் உங்களது ஆதரவாளர்களான நாங்கள் யாருமே போட்டியிட முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்று உதயநிதியிடத்தில் அவரது ஆதரவு நிர்வாகிகள் அனைவரும் புகார் அளித்து வருகிறார்கள். இதன் காரணமாக கடும் கோபத்துக்கு ஆளான அவர் கனிமொழியை தொடர்பு கொண்டு என்னுடைய ஆதரவாளர்களுக்கும் சரிபாதி சீட்டுகளை கொடுக்க வேண்டும் என்று கனிமொழியிடத்தில் கொடிபிடித்து வருவதாக திமுக வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.